Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 745வது நாமம் தொடங்கி 754ஆம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஜராத்வாந்த ரவிப்பிரபாயை நமக என்பதாகும். மூப்பு என்னும் இருட்டை ஓட்டும் ஆதவன் ஒளி. முதுமை என்பது இருண்டு தோன்றுகிறது. அதனை எதிர்கொள்வது கடினமாகவும் அச்சமளிப்பதாகவும் உள்ளது. ஆனால் அடியவருக்கு கவலை வேண்டாம். அம்பிகை முதுமை இருளை கடக்க சூரியன் ஒளியாக வந்து உதவுகிறாள். 746ஆம் நாமம் ஓம் பாக்யாப்தி சந்திரிகாயை நமக என்பதாகும். பாக்கியமாகிய கடலுக்கு நிலவு போன்றவள். அம்பிகை அருளால் நற்பேறுகள் அனைத்தும் நமக்காக காத்திருக்கின்றன. அவை கடல் போல் உள்ளன. அக்கடலை பொங்கி எழச் செய்யும் பூரண நிலவாக அம்பிகை விளங்குகிறாள். 16 பேரும் தந்தருளி நீ சுக்கானந்த வாழ்வழிப்பாய் என்று அபிராமி பட்டர் கூறுகிறார். 747ஆம் நாமம் ஓம் பக்த சித்த கேக்கி கணா கணாயை நமக என்பதாகும். பக்தனின் மனமென்னும் மயிலை கூத்தாடச் செய்யும் கார்முகிலாக இருப்பவள். அடியவர் அவளது அருட்தோற்றத்தைக் கண்டு ஆனந்த நடனம் ஆடத் தொடங்குவர். அடியவர் மனம் மயில் போல் ஆடும். மயில் ஆடக் காரணமான முகில்தான் தேவி. வாக்தேவிகள் இங்கு அடியவர் மனத்தை மயிலாகவும் தேவியை கருமுகிலாகவும் வர்ணிக்கின்றனர். 748ஆம் நாமம் ஓம் ரோக பர்வத தம்போலையே நமக என்பதாகும். நோய் என்னும் மலையை பிளக்கும் வஜ்ராயுதமாக இருப்பவள். வாழ்வில் எத்தனை நோய்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஆறடி தேகம் அரைக்கோடி நோய் கொள்ளும் என்பார் அன்னைதாசன். அவை மலையாக பர்வதமாக நம்முள் நிற்கிறது. அம்பிகை வஜ்ராயுதமாக இருந்து அந்த மலையை பிளந்து நம்மை காப்பாற்றுகிறாள். மலை போன்ற நோயும் அவள் அருளால் தூளாகும் என்பது கருத்தாகிறது. ஒருமுறை இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை ஏவி மலைகளின் சிகரங்களை பிளந்தெறியச் சொன்னான். அவ்வாறே வஜ்ராயுதம் மலைகளை தூளாக்கியது.
வாயுதேவன் மைனாக்க மலையை மட்டும் கடலின் அடியில் மறைத்து காப்பாற்றினான். வாயுபுத்திரனாகிய அனுமன் கடலை தாண்டி இலங்கைக்கு செல்லும் வழியில் மைனாக்க மலை தோன்றியது. வாயுதேவன் மைந்தன் சற்றே உன்மீது, அதாவது மைனாக்க மலை மீது தங்கி இளைப்பாற உதவி செய்க என்று கடலரசன் கூறியபடி தான் வழியில் தோன்றியதாக அனுமானிடம் அந்த மலை தனது வரலாற்றை கூறியது. இது வஜ்ராயுதம் மலையை பிளந்த வரலாறு. 749ஆம் நாமம் ஓம் மிருத்யுதாரு குட்டாரிகாயை நமக என்பதாகும். மரணமாகிய மரத்தை வீழ்த்தும் கோடாரியாக விளங்குகிறாள். மிருத்யு என்றால் மரணம். அது மரம் போல உயர்ந்து நிற்கிறது. அம்மரத்தை வெட்டி வீழ்த்தும் கோடாரியாக தேவி விளங்குகிறாள். திருக்கடவூரில் மார்க்கண்டேயருக்காக காலனை உதைத்தது ஈசனின் இடது திருவடி. அது அம்பிகைக்கு உரியது. அத்தகைய பெருமாட்டி மரணமில்லா பெருவாழ்வு அருள்வாள் என்பது கருத்து. 742ஆம் நாமம் முதல் 749ஆம் நாமம் வரையுள்ள நாமங்களில் அம்பிகை அடியவருக்கு உதவும் சிறப்பை வாக்தேவிகள் கூறுகின்றனர். அடுத்து வரும் நாமங்களில் தேவியின் சில திருவிளையாடல்கள் இடம்பெறுகின்றன. 750ஆம் நாமம் ஓம் மகேஸ்வரியை நமக என்பதாகும். பெருமை மிக்க ஈஸ்வரி. சிவபெருமானை மகேசன் என்று கூறுவர். அவனது துணைவி மகேஸ்வரியாக வீற்றிருக்கிறாள். 751ஆம் நாமம் ஓம் மகாகாளியை நமக என்பதாகும். பெருமை மிகு காளி தேவி. நீல நிறம் பெற்றுள்ளதாலும் காலத்தின் வடிவமாக திகழ்வதாலும் தேவியை காளி என்றனர். ஈசனின் 4 சக்திகளில் குரோத சக்தி காளி என்று நாம் முன்னர் கண்டோம். காளி என்றும் காளி என்றும் இருவேறு விதமாக கூறுவர். தக்ஷன் வேள்வியை அழித்தது போன்ற பெரிய செயல்களை புரிந்ததால் அவளை மகாகாளி என்றனர். பிரம்மனை துன்புறுத்திய மது கைடபர் போன்ற அரக்கர்களை அழிக்கத் தோன்றியவள் காளி. நீல நிறத்துடன் 10 கைகளில் வாள், சக்கரம், கதை, அம்பு, வில், இரும்புத்தடி, சூலம், குத்துவாள், தலை, சங்கு ஆகியவற்றை தாங்கிய அச்சம் தரும் கோலத்துடன் தோன்றி மதுகைடபரை அழித்தாள் காளிதேவி என்று தேவி மகாத்மியம் உரைக்கிறது. தமிழகத்தில் காளி பாலை நில தெய்வமாக போற்றப்படுபவள். தற்காலத்தில் பல ஊர்களில் கிராம தேவதையாக விளங்குகிறாள். உஜ்ஜயினி காளி காளிதாசனுக்கும், தட்சிணேஸ்வர காளி ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கும், வைரபுர மாக்காளி கம்பருக்கும் அருள் செய்து உள்ளனர்.
காளி என்றால் விரட்டுபவள் என்றும் பொருள் உண்டு. காலனை விரட்டுபவள், தீமைகளை விரட்டுபவள். திருவாச்சூர் மதுரகாளி, அம்பகரத்தூர் பத்ரகாளி, கொல்கட்டா காளி ஆகியவர்கள் மிகவும் புகழ் பெற்றவர்கள். சென்னை தம்புச்செட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாள் மராட்டிய மன்னன் வீர சிவாஜியாலும் மகாகவி பாரதியாராலும் வழிபடப்பட்டவள். சிவபெருமான் மகாகாலர் என்ற பெயருடன் உஜ்ஜயினியில் கோவில் கொண்டுள்ளார். அவரது சக்தியாக விளங்குவதாலும் தேவியை மகாகாளி என்றனர் வாக்தேவிகள். 752ஆம் நாமம் ஓம் மகாகிராசாயை நமக என்பதாகும். பெருங்கவளம் கொள்பவள். கிராசம் என்றால் கவளம். உலக உயிர்கள் அனைத்தையும் பெருங்கவளமாக, ஒரே கவளமாக விழுங்கி தன்னுள் ஒடுங்கச் செய்பவள். அம்பிகை பராகந்தா என்ற தனது உருவத்தில் 36 தத்துவங்களையும் விழுங்குகிறாள். இது உரையாசிரியர் அண்ணா அவர்கள் தரும் பிரம்மசூத்திர மேற்கோளாகிறது. உலகை ஒரே கவளமாக உண்பவளுக்கு யமன் ஊறுகாய். இது சி.வே. ராதாகிருஷ்ணன் சாஸ்திரிகள் காட்டும் கட உபனிஷத் மேற்கோள். 753வது நாமம் ஓம் மகாசனாயை நமக என்பதாகும். பெருந்தீனி கொள்பவள். மகா காளியாக பெருந்தீனி கொள்கிறாள். இங்கு தீனி என்பது தீய சக்திகளை குறிக்கும். 754ஆம் நாமம் ஓம் அபர்ணாயை நமக என்பதாகும். இலையும் புசியாதவள். பர்ணம் என்றால் இலை. இமவான் பெண்ணாக தவம் இயற்றச் சென்ற பொழுது இலைகளையும் புசிக்காமல் கடுந்தவம் இயற்றினாள். அதனால் இலையும் புசியாதவள் என்ற பொருளில் பார்வதியை அபர்ணா என்று அழைத்தனர். தவம் செய்வோர் தனது உணவை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டு இறுதியில் தன்னிடம் தானே பறந்து வரும் காய்ந்த இலைச்சருகுகளை மட்டுமே உண்பர். அன்னை பார்வதி அந்த இலையையும் புசியாது தவம் இயற்றினாள். அடுத்ததாக ரிணம் என்றால் கடன். கடன் இல்லாதவள் அபர்ணா. அதாவது தேவி எவருக்கும் கடன்படவில்லை. அவரவர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து தன் கடமையை செய்து விடுகிறாள். எனவே அவளுக்கு அருட்கடன் கூட இல்லை. சிவபெருமான் சற்றும் அசைவின்றி விளங்குவதால் அவனை ஸ்தானு, அதாவது மரக்கட்டை போன்றவன் என்று கூறுவர். அந்த மரக்கட்டையை சுற்றிய கொடி அம்பிகை. ஆனால் அவள் இலைகள் இல்லாத கொடி, அதனால் அவள் அபர்ணா. இவ்வாறு நயம்பட விளக்கியவர் காஞ்சி மகா சுவாமிகளாவார்.
மகான் பாஸ்கரராயர் ஒரு முறை கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. குறிப்பிட்ட காலத்தில் அவரால் கடனை திருப்பிக் கொடுக்க இயலவில்லை. கடன் கொடுத்தவர் அதனால் சினந்து பாஸ்கரராயரை மிகவும் தாழ்வாக பேசிவிட்டனர். அதனை பொறுக்க முடியாத அம்பிகை தானே கடன் கொடுத்தவரின் வீட்டிற்கு பாஸ்கரராயரின் மனைவியின் உருவமெடுத்துச் சென்று கடனை அடைத்து விட்டாள். பாஸ்கரராயரின் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களில் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது. ஆன்ம ஒளிக்கடல் மூழ்கி திளைப்பவருக்கு அச்சம் உண்டோடா? மனமே, தேன்மடை இங்கு திறந்தது கண்டு தேக்கித் திரிவமடா என்ற மகாகவி பாரதியாரின் ஆலோசனையை நினைவு கூறி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான விளக்கங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 745வது நாமம் தொடங்கி 754வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.